வணக்கம். தனுசு ராசி குரு பெயர்ச்சி பலன்கள் 2025. வருகின்ற 8ஆம் தேதி 10ஆம் மாதம் 2025 புதன்கிழமை மாலை 6:44 புனர்பூச நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் குரு பகவான் பெயர்ச்சி பெற்று அமர்ந்து தனுசு ராசியான உங்களுக்கு நற்பலன்களும் தீய பலன்களும் எப்படி கொடுக்க போகிறார் என்பதை சிறு விளக்கமாகவே பார்த்து விடலாம். தனுசு ராசி குரு பகவான் ஆட்சி அமைக்கின்ற ஒரு ராசி. விழிப்புடன் இருக்கணும். எதற்காக விழிப்புடன் இருக்கணும்னு கேட்டிங்கன்னாக்கா, மற்ற ராசிக்காரங்களை விடுங்க. மேச ராசினா செவ்வாய் அதிபதி, ரிஷப ராசினா சுக்கிர அதிபதி, மிதுன ராசினா புதன் அதிபதினு வரும் இல்லையா? ஆனால் தனுசு ராசிக்காரர்களுக்கு குரு பகவான் உங்களுடைய ராசி அதிபதியாக இருப்பதினால் அவரே எட்டில் மறைவது என்பது பாதகத்தை செய்யும். குரு பகவான் என்பவர் சுபம், நற்காரியம், சந்தோஷம், நிம்மதி, பொருளாதார உயர்வு, சுப நிகழ்ச்சிகளை செய்து மனம் அமைதியும் நிம்மதியும் சந்தோஷத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய நல்ல கிரகம். அந்த கிரகம் ராசிக்கு எட்டில் வருவது என்பது கெடு பலன்களைத்தான் தரும். குரு பகவான் கெட்ட இடத்தில் அமரும்போது கெட்ட பலன்கள் அதிகமாகவே இருக்கும். குரு பகவான் மட்டும் நல்ல இடத்தில் இருந்தால் மற்ற கிரகங்கள் பாதகத்தை தருகின்ற அமைப்பில் இருந்தால் கூட அனைத்து தோஷங்களும் விலகி நற்பலன்கள் நடக்க ஆரம்பித்துவிடும். தனுசு ராசிக்காரர்களுக்கு குரு 8ஆம் இடத்தில் வருகிறார். ராகு கேதுக்கள் பலமாக இருக்கிறார்கள். இருந்தாலும் வெற்றிகளை வாரி குவிக்கின்ற ஸ்தானம் ராகு கேதுக்களுக்கு இது கிடையாது. 3ஆம் இடத்தில் ராகு பகவான் என்பவர் இருப்பது முயற்சிகளில் வெற்றியை கொடுப்பார். முயற்சிகள் என்றால் பொருளாதாரத்தில் உயர்வை கொடுக்க வேண்டுமென்றால் கட்டாயமாக எந்த கிரகம் எப்படிப்பட்ட கிரகமாக இருந்தாலும் ராசிக்கு 11இல் இருக்க வேண்டும். அப்படி இருந்தால்தான் தொடர் வெற்றிகளும் நற்பலன்களும் நடந்து கொண்டு இருக்கும். இப்போ 3ஆம் இடத்தில் ராகு இருக்கிறார், 9ஆம் ராசியில் கேது இருக்கிறார். இப்போ பேசிக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த நாளில் கூட குரு பகவான் 7ஆம் இடத்தில் தான் இருக்கிறார். ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இல்லை ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி குடும்பம் குடும்பமாக இருந்திருக்காது. நிம்மதி இல்லாத மனிதர்களாக, எது தொட்டாலும் அதில் வெற்றி இல்லாத, நன்மைகள் இல்லாத போராட்டங்களை சந்திக்கின்ற ராசியாகத்தான் தனுசு ராசி இருந்தது. இப்போ கூட நல்லா தான் இருக்கீங்க, அதை பற்றி குறை சொல்ல முடியாது. ஆனால் பெரிய நன்மைகள் என்றால் உங்களுக்கு ஜாதகத்தில் தசா நல்லா இருக்குன்னு அர்த்தம். மத்தியம பலன்கள் என்றால் ஜாதகத்தில் தசா மத்தியம பலன்களை கொடுக்கின்ற ஸ்தானத்தில் இருக்குன்னு அர்த்தம். இல்லை உங்களுக்கு ஏதோ சொல்கிற மாதிரி ஒரு நற்பலன்கள் நடக்குதுன்னு கேட்டிங்கன்னாக்கா அதுக்கும் தசா தான் காரணம். இது எல்லாத்துக்குமே தசா தான் காரணம். ஆனால் நன்மைகள் நடக்கும்போது கிரகங்கள் மாற்றம் பெற்றால் அந்த நன்மைகள் என்பது இரட்டிப்பாக இருக்க வேண்டுமென்றால் யோக தசாவாக இருந்தால் நன்மைகள் நடக்கும். இப்பொழுது 8ஆம் இடத்திற்கு வரப்போகிறார். 8ஆம் இடம் என்பது படுபாதகத்தை செய்கின்ற ஸ்தானம்தான், அதை யாராலையும் மறுக்க முடியாது. ஆனால் ராகு பகவான் 3இலே இருப்பது, எந்த முயற்சி செய்தாவது நாம் நம்மளை காப்பாற்றி கொள்ள வேண்டும் என்கின்ற தைரியத்தை கொடுப்பார், தன்னம்பிக்கையை வளர்ப்பார். ஆனால் இது ஒரு கெட்ட நேரம் என்பதினால் விழிப்புடன் இருக்க வேண்டும் தனுசு ராசி. இப்போ தப்பு என்ன செஞ்சீங்களா? 7ஆம் இடத்தில் குரு பகவான் இருக்கும்போது தவறான பாதை, தவறான நட்பு, தவறான சேர்க்கை, தவறான வழிகளில் சென்றிருந்தால் 8ஆம் இடத்திற்கு வந்தாரா கட்டாயமாக அதை 4 பேருக்கு முன்னால் உங்களை மாட்டி வைப்பார், காட்டி கொடுப்பார். இதுவரையில் செய்திருந்த தவறையும் தப்புக்கும் தண்டனைகளை கொடுக்கின்ற ஸ்தானம்தான் 8ஆம் இடம். சரி, தப்பே செய்யலைங்க, நான் உண்டு என் வேலை உண்டு குடும்பம் உண்டுன்னு வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன், கவலைப்படாதீங்க.
கெடுதல்கள் செய்தாலும் நன்மைகளை செய்வார். இதனால் வரையில் உங்களுக்கு கெட்டவங்க யார் நல்லவங்க யார் தெரியாமல் இருந்திருக்கலாம். அவங்கள உங்களுக்கு கண் முன்னாடி காட்டி கொடுப்பார். உங்களுக்கு துரோகம் செய்தவர்களை காட்டி கொடுப்பார். உங்களை ஏமாற்றியவர்களை காட்டி கொடுப்பார். அதுவும் எப்படி காட்டி கொடுப்பார்? அவங்கள வழிச்சண்டைக்கு வந்து பிரச்சனைகளை உருவாக்குவாங்க. இவங்க தான் கெட்டவங்கன்றத உங்களுக்கு இத்தனை நாளாக மறைமுகமாக செய்து வந்த கெடு பலன்களை கண் முன்னாடி அவர்களை கெட்டவர்கள் என்று காட்டி கொடுக்கின்ற ஸ்தானத்திற்கு வந்திருக்கிறார். நீங்கள் தப்பு பண்ணியிருந்தா நீங்களே மாட்டிக்குவீங்க. இல்லை மற்றவர்களை நம்பி ஏமாந்திருந்தால் அவங்க கெட்டவங்கன்றத உங்ககிட்ட காட்டி கொடுப்பார். சரி, அது மட்டுமா? உடல் நலத்தில் பாதிப்பு வரும். மனம் ஒரு நிலையில் செயல்படாது. காரணம், எது நடந்தால் என்ன, நாம் உழைச்சி வாழணும்னு நினைக்கிறவங்களுக்கும், கடுமையாக உழைக்கிறவங்களுக்கும், குடும்பத்துக்காக பாடுபடுறவங்களுக்கும், பிள்ளைகள் நன்றாக இருக்க வேண்டும் என்று ஒவ்வொரு நாளும் உழைத்து கொண்டு இருப்பவர்களுக்கும் சிறு துன்பமும் கஷ்டங்களையும் கொடுத்தாலும் அது இயல்பாகவே மாறிவிடும். அதை தவிர்த்து நமக்கு பேராசையால் பல வகையான தவறுகளை செய்தவர்களுக்கு இது பாதகத்தை தரும். இது உங்களுக்கு மட்டும் சொல்லக்கூடிய பதிவு இல்லை, 12 ராசிக்காரர்களுக்கும் இந்த பதிவை தான் சொல்லிக்கிட்டு இருக்கோம். கெட்ட இடத்துக்கு வராரா, கெட்டது நடக்க போகிறது, விழிப்புடன் இருக்கணும். 8ஆம் இடத்தில் குரு பகவான் அமரும்போது பல வகையிலும் இன்னல்கள் வரும், கஷ்டங்கள் வரும், துன்பங்கள் வரும், மனவேதனைகள் வரும், பொருளாதார இழப்புக்கள் இருக்கும், பொருட்கள் திருடு போகும், ஏமாற்றங்களை சந்திக்கணும், உறவுகளால் சிக்கல்களை சந்திக்கணும், உடல் நலத்தில் பாதிப்புகள் வரும். உடல் நலத்தை மிக கவனமாக பார்த்து கொள்ளணும். ஒன்றாச்சு. அடுத்தது குரு பகவானுக்கு 3 பார்வை இருக்கும். அவருடைய முதல் பார்வை 5ஆம் பார்வை விருச்சக ராசியின் மீது பதியும். உங்களுக்கு 12ஆம் ராசி. தூக்கம் இருக்காது, நிம்மதி இருக்காது, வேலைக்கு உணவு இருக்காது, அலைச்சலும் திருச்சலும் மன உளைச்சலும் கட்டாயமாக இருக்கும். அடுத்து குரு பகவானின் பார்வை என்பது அவர் இருக்கின்ற இடத்திலிருந்து 7ஆம் பார்வையாக மகர ராசியை பார்ப்பார். உங்களுக்கு ராசிக்கு 2ஆம் ராசி. கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாது. பொருளாதாரத்தில் மிகவும் வீழ்ச்சிகளை சந்திக்கக்கூடிய சூழ்நிலையாக இருக்கும். பொருளாதார உயர்வு என்பது மிகவும் பின்தங்கி இருக்கும். அடுத்தது குரு பகவான் கடக ராசியிலிருந்து தனது 9ஆம் பார்வையை மீன ராசியின் மீது பார்ப்பார். உங்கள் ராசிக்கு 4ஆம் ராசி, சுகஸ்தானம் பாதிக்கும். அவர் இருக்கின்ற இடமும் பாதகம், பார்க்கின்ற பார்வையும் பாதகமாக இருக்குது. இப்போது தனுசு ராசிக்காரங்களுக்கு டக்குன்னு ஒரு யோசனை வரும். குரு பகவான் இருப்பது தான் பாதகம், பார்க்கின்ற பார்வைக்கு கோடி நன்மைன்னு எல்லாரும் சொல்லியிருக்காங்களே அப்படின்ற ஒரு கேள்வி வரும். நியாயமான கேள்விதான்.
அது உங்கள் ஜாதகத்தில் அப்படி இருக்கணும், உங்களுடைய சொந்த ஜாதகத்தில் இருக்கணும். முதல்ல சொல்லிட்டேனே, நீங்கள் தப்பு செஞ்சுருந்தீங்களா நீங்கள் மாட்டிப்பீங்க. இல்லை இது நாள் வரைக்கும் தவறானவர்களை நம்பி நீங்கள் இருந்திருந்தால் அவர்கள் உங்களிடத்தில் மாட்டிக்கொள்வாங்க. இப்போ உங்களுக்கு உடம்பு சரியில்லாமல் ஆகுதுன்னு வச்சுக்கோங்களேன், இத்தனை நாளாக மற்றவங்களுக்கு வந்து நன்மைகளை செய்துக்கிட்டு இருப்பீங்க. தனுசு ராசிக்காரங்களுக்கு அப்படி ஒரு பழக்கம் உண்டு. இவங்க வீட்லேயே 1000 பிரச்சனை இருக்கும். அடுத்தவங்களுடைய பிரச்சனையை ஓடி போய் அதை இவங்க தலைமையில தூக்கி வச்சுக்கிட்டு அவங்கள காப்பாற்றிட்டு அதுக்கப்புறமா என்னை காப்பாற்றலையே என்னை காப்பாற்றலையே, நான் உனக்கு செஞ்சேனே நீ எனக்கு செஞ்சேன்னு கேள்விங்களை கேட்டு சுற்றுறதே ஒரு வேலையை வச்சுக்கிட்டு இருப்பாங்க எப்பவுமே. முதல்ல பறவைகளாக இருக்கட்டும், விலங்குகளாக இருக்கட்டும், அது தன்னுடைய இரையை தேடி எந்த இடத்திற்கு சென்றாலும் தனக்கென்று இருக்கக்கூடிய ஒரு நிழலை தேடி இரவானா வந்து சேரும், மாலை நேரத்தில் வந்து சேரும். அந்த மாதிரி நாம் எத்தனை ஊர் சுற்றி வந்தாலும், எத்தனை நண்பர்களை பார்த்தாலும், எத்தனை உறவுகளை சந்தித்தாலும் நாம் கடைசியாக வந்து இருக்கக்கூடிய நேரம் வீடு நம்மளோட வீடாக இருக்கும், நம்ம உறவாக இருக்கும். அதில் 1000 குறைகள் இருக்கும். மனசுக்கு பிடிக்காமல் கூட வாழக்கூடிய ஒரு சூழ்நிலையாக கூட இருக்கும். அனுசரித்து அமைதியாகவும் பொறுமையாகவும் கடந்து செல்ல வேண்டும். அந்த பொறுமை அமைதி மட்டும் தனுசுக்கிட்ட கிடையவே கிடையாது. அதை மட்டும் நீங்கள் என்ன செய்யணும், விட்டு கொடுத்து வாழணும். எது நடந்தாலும் பொறுமையாக இருக்கணும். இது இருந்தால் எந்த காலத்திலும் நன்மைகள் தான் தனுசு ராசிக்காரர்களுக்கு நடக்கும் என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவு உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.